உங்கள் Dinesh Saravanan. ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கண்ணு பகுதியில் இருக்கோம். இந்த பகுதியில் சுமித்ரா அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே தோல் பிரச்சனை இருந்திருக்கு. அதனால் ரெண்டு காலை இழந்து இப்போ 23 வயசில் தடுமாறிட்டு இருக்காங்க. ரெண்டு கால்களையும் இழந்துட்டு அந்த காலில் இருக்க பிரச்சனை இப்போ கையிலையும் பரவி இருக்கு. அதனால் ரெண்டு கையிலையும் வந்து சாப்பிட கூட முடியாமல் ஒரு ஒரு மிக மோசமான நிலையில் இருக்காங்க. அப்பா வந்து ஒரு சின்ன வண்டியில் தெரு தெருவாக போயிட்டு துணி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. சொந்த வீட்டையே விற்றுட்டு இப்போ வாடகை வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு சொந்த வீட்டை விற்றுட்டு அதுலேருந்து வர காசை எடுத்து தான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. இப்போது வாடகை வீட்டில் வாடகை கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. மாதம் வர 10,000 வாடகை போது மிச்சம் இந்த பெண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க. இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்கோம். மேலும் மாதம் மாதம் தேவையான அந்த மாத்திரை செலவுக்கு என்னால் ஆன சின்ன உதவியை செய்யலான்னு இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.